Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல அம்மனை காமிக்கிறாங்க. அவனுமே அவனோட பொண்டாட்டி எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியாம அப்படியே அந்த இடத்துல நின்னுட்டு இருக்கும் போது ருபினாமாவுமே ஷிஃப்ரத் டைமண்ட் எங்க, நான் தான் சொல்லியிருந்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்போ வந்துட்டு மஹிராவுமே இன்னாங்க புடிங்க அந்த ரிங்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. இதை பார்த்துட்டு ரேஹானுமே இந்த ரிங்கு ஏது அப்படின்னு சொல்லி கேட்கவுமே நான் அப்புறமாட்டி சொல்றேன்னா அப்படின்னு சொல்லவுமே ருபினா மட்டும் நான் இப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி இவன் கேட்க அவங்களுமே இந்த ரிங்கை எப்படியாச்சும் ரோஷினி போடணும்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பாட்டியுமே நீயும் பார்க்கதானமா செய்யற, இவ்வளவு நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கா, அப்ப எப்படிமா அவள்கிட்ட தூக்கி குடுக்கறது அப்படின்னு சொல்லி கேட்கவுமே அமன் சொல்றான் நான் போய் குடுக்குறேன் அப்படின்னு. அப்போ குடும்பத்துல உள்ள எல்லாருமே வேணாப்பா அப்படின்னு சொல்லி தடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவன் இது என் பொண்டாட்டிக்கும் என் பிள்ளைக்கும் கொடுக்குற ரெஸ்பான்சிபிலிட்டி, சோ நான் இதை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு முன் வந்துட்டு இருக்கான். ரோஷினியுமே வேணாங்க ப்ளீஸ் வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. பட் இவன் எதையுமே கேட்க மாட்டேங்கிறான். அந்த நெருப்பை தாண்டி வந்து அவ கையில அந்த ரிங்கையுமே போட்டு விட்டுடுறான். அந்த நெருப்புமே அங்க அணையுது. அவளுமே இவன் மேலேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறா. அவனுமே இவளை தூக்கிட்டு போய் பெட்ல படுக்க வச்சிட்டு இருக்கான். அப்பவுமேட்டு ரேஹான் வந்து இந்த ரிங்கு எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கவுமே இந்த ரிங்கு அது என்னோட தப்பு தான், அண்ணியோட தப்பு எதுவுமே இல்ல, அவங்க என்ன இன்ஃபேக்ட் காப்பாத்த தான் செஞ்சாங்க, நான் தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டே இருக்கா. நான் லோன் எடுத்தேன், அதனால அவன் வந்து இப்படி என்கிட்ட வந்து டார்ச்சர் பண்றதுனா அண்ணி தான் அந்த ரிங்கு கழட்டி கொடுத்தாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே சொல்றான். அப்ப அவனுமே நான் தான் சொன்னோம்ல ஷயரி அந்த மாதிரிலாம் கிடையாதுன்னு, நீ யோசிக்கலையே ரேஹான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனுமே ஆமா நான் தான் அவளை தப்பா நினைச்சிட்டேன், அவள்கிட்ட சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். பாட்டியுமே நீ போப்பா சாரி கேளு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோஷினியுமே வந்து அல்லா நோஸ் பெஸ்ட், நீங்க போய் மன்னிப்பு கேளுங்க அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப ரோஷினியுமே தனியா இருக்கா. ருபினா அம்மாவுமே வந்துட்டு நீ எப்படிமா இருக்க, இப்ப பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி கேட்டே இருக்காங்க. அவளுமே இப்போ ஓகேவா தான் இருக்கா, ஆனா எனக்கு ரொம்ப பெயின் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவனுமே வந்து நீங்க ஏதோ ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, குழந்தை இன்னைக்கு நைட்டுக்குள்ள என்னமோ பிறந்துரும்னு, அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவுமே ஷோ அமைதியா இரு அமன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விண்டோஸ் எல்லாத்தையும் அடைச்சிட்டு பாட்டை சவுண்டை கூட்டி வச்சிட்டு இருக்காங்க. இதே ரோஷினிக்கு என்னன்னு புரியவும் மாட்டுது. அவளுமே நீங்க ஏன் இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவுமே ஜின்னுக்கு எல்லா விஷயமுமே தெரியும், கேட்டுட்டு தான் இருக்கும் ஜின்னு, உன் குழந்தைய எப்ப அபகரிக்கணும்னு தான் ஜின்னு பாத்துட்டு இருக்கோம், நம்ம இப்படி நார்மலா பேசுறதா இருந்தா அது இந்த ஜின்னுக்கு தெரிஞ்சிரும், இப்ப பாட்டோடைய சத்தம் தான் கேட்டுட்டு இருக்கோம், இப்ப நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அமனுமே கேட்டிருப்பான் இல்லையா, சோ அதுக்கு சொல்றாங்க ஆமாப்பா இன்னைக்குதான் ரோஷினிக்கு வந்து குழந்தை பிறக்கும், அதை நான் எப்படி சொன்னேன்னா பாசிகரோடைய ஒரு முட்டை வச்சிருந்தோம் இல்லையா, சோ அதுல இருந்த ஈகிளுமே வந்திருக்கு, அதை பார்த்துட்டு தான் நான் சொன்னேன் இன்னைக்கு நைட்டு தான் ரோஷினிக்கு குழந்தை பிறக்கு, ஆனா நம்ம இதை ஜின்னு கிட்ட காமிச்சிக்க கூடாது, எப்படியாச்சும் அந்த குழந்தைய நம்ம பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டே இருக்காங்க. அப்ப ரோஷினியுமே சொல்றா நான் ரொம்ப ஃபீல் பண்ண முன்னாடிலாம், ஆனா எனக்கு இப்ப ஃபீலிங்கா இல்ல, எனக்கு இப்ப ரொம்ப நம்பிக்கை இருக்கு ருபினாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அப்ப ருபினாமாவுமே நான் ஒரு ஐடியா சொல்றேன் உன் குழந்தைய காப்பாத்துறதுக்காக, ஆனா இதை நீ தனியா தான் செஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே எனக்கு அது பிரச்சனை இல்லை, நான் தனியாவே செஞ்சுக்கிறேன், ஆனா என் குழந்தைய காப்பாத்தினா மட்டும் போதும் ருபினாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அமன் டைமே அமன் நீ கொஞ்சம் வெளியில வரியா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியில போயிடுறாங்க. அப்ப ருபினா அம்மாவுமே அமன் கிட்ட நான் சொல்றதை கேளு அமன், என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு, அதன்படி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம்னா எல்லாம் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்ப இவனுமே அவ்வளவு பெரிய ஜின்னை நம்ம எப்படி ஏமாத்த முடியும், வாய்ப்பே இல்ல ரூபினாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் ஒரு பிளான் சொல்றேன், அந்த பிளான்ல மட்டும் நம்ம அப்படி பண்ணோம்னு வச்சுக்கோயேன் கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்கும்பா நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி இவன் கேக்குறான். அவங்களுமே ரோஷினியை படுக்க வச்சு ஒரு மந்திர பொடி போட்டோம்னா அவளை சுத்தி ஒரு கவர் உருவாகும், சோ உன்னுடைய சக்தியை வச்சு நீ அவளை கிளவுட்ஸ்குள்ள மறைச்சிடு, அதுக்கப்புறம் ஒரு இடத்துல அவளை வச்சு குழந்தை பிறந்துரும், சோ அப்போ சேஃபா இருப்பா ரோஷினி, குழந்தையும் சேஃபா இருக்கும், ஜின்னுக்குமே தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் இவங்க சொல்லியிருப்பாங்க. சோ அதை தான் எக்ஸிக்யூட் பண்ணவுமே இவங்க எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. ரோஷினியுமே அந்த இடத்துல படுத்து இருப்பா. அப்பவுமே குடும்பத்துல உள்ள எல்லாருக்குமே இதை பார்க்க புதுசா இருக்கு, அவங்க பயந்துட்டுமே இருக்காங்க. அப்ப ரோஷினியுமே அவன் ஒரு நிமிஷமாச்சும் நம்மள்ட்ட வந்து பேசிட மாட்டாரா அப்படின்ற மாதிரி பாட்டு இருக்கும்போது அவன் நேரா அவகிட்ட வந்து ஒரு கயிறை கையில கட்டி விடுறான். ரூபினாமாவுமே நீங்க எல்லாரும் ஓகே தானே, அமன் சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. செஞ்சிடலாம் ரூபினாமா அப்படின்னு அவன் சொல்ல உடனே அந்த இடத்துல அப்படி தூவி விடுறாங்க. சோ அவகிட்ட ஒரு கண்ணாடியால உருவான ஒரு பால் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள அவளுடைய ஆத்மாவுமே இருக்கு. அப்போ ரூபினாமாவுமே பிளீஸ் ஃபாஸ்டா பண்ணு அமன், நம்மளுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவனும் அவன் சக்தியை வச்சு எவ்வளவோ ட்ரை பண்றான், ஆனா அவனால முடியவே இல்லை. இல்ல பக்கத்துல ஜன்னல் வேற திறந்துட்டு அந்த ஜின்னுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும் போல கொஞ்சம் கொஞ்சமா, அதனால அந்த ஜின்னுமே அவளுடைய ஆத்மாவை போக விடாம அந்த இடத்துல போட்டு பாடா படுத்திட்டு இருக்கு. இவனுமே எப்படி இல்லாமோ ட்ரை பண்றான், ஆனா அவனால சுத்தமா முடியல. அப்ப ரூபினாமா தூவிட்டு இருந்த அந்த பொடியுமே கொஞ்சம் கொஞ்சமா காலி ஆகுது. அப்ப ரூபினாமாவுமே சொல்றாங்க பிளீஸ் அமன் சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்றாங்க. ஆனா அவனால சுத்தமா முடியவே இல்லை இந்த இடத்துல. அப்போ இவனுக்கு உறுதுணையா ரெஹானுமே நான் இருக்கேன் அண்ணா உனக்கு அப்படின்ட்டு அவனுடைய சக்தியை யூஸ் பண்ணிட்டு வாரான். பார்த்தா இவங்க கையில இருக்கிற அந்த பொடியுமே தீந்துருச்சு. இப்போ அவங்க நினைக்கிறாங்க ஐயையோ இந்த கண்ணாடி உடையறதை யாராலையுமே இப்ப தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி. ஆனா அந்த இடத்துல பார்த்தா கண்ணாடி உடையல. அவங்களுமே என்ன இந்த கண்ணாடி உடையல, என்ன மிராக்கள் நடந்திருக்கு அப்படின்னு பாத்துட்டு இருக்கும் போது ஷயாரி அந்த இடத்துல அந்த பொடியை தூவிட்டு இருக்கா. இதை பார்த்துட்டு ஷயாரி நீயா அப்படின்ற மாதிரி தான் இவங்க பாட்டு இருக்கும்போது ரெஹானுமே ஷயாரி என்ன இங்க வந்திருக்கா அப்படின்ற மாதிரி தான் பாத்துட்டு இருப்பான். ஆனா என்ன ஆயிட்டு ஃபுல் கதவுமே திறந்து அந்த இடத்துல காத்து ஃபுல்லா அடிச்சு அந்த கண்ணாடி உடஞ்சே போ. கண்ணாடி உடஞ்சிட்டுனா கண்ணாடிக்குள்ள இருக்கிற ஆத்மா உடம்ப தேடிதான் வரும். அந்த மாதிரி ரோஷினியோட உடம்புக்குள்ள ரோஷினியோட ஆத்மாவுமே வந்துட்டு, ஆனா பார்த்தா அந்த கண்ணாடி பீஸ் உடஞ்சு அவ மூஞ்சிலே குத்துறதுக்கு நிக்குது. கொஞ்சம் விட்டா அப்படியே உடஞ்சிரும் போல அந்த மாதிரி. அந்த சமயத்துல அவனுமே அவனுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு கி அமீஃபா அப்படின்னு சொல்லி அந்த கண்ணாடியை ஃபுல்லா அப்படியே நிக்க வைக்கிறான். அதுக்கப்புறம் போயிட்டு ரோஷினி கிட்ட அவளையுமே தூக்கிட்ட அதுக்கப்புறம் அந்த கண்ணாடி ஃபுல்லாமே அந்த இடத்துல அப்படியே விழுந்துடுது. அப்ப அங்க உள்ளவங்களும் இதுக்கு வேற எதுவும் வழி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்காங்க.
இருந்த லாஸ்ட் வழி இதுதான், இதுவுமே இப்படி போச்சே, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு அவங்களுமே அழுதுட்டே தான் சொல்றாங்க. இதுக்கு மேல எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது, நம்ம அவ்வளவுதான், இந்த ஒரு விஷயம் தான் லாஸ்ட் விஷயம், இதுவுமே இப்படி ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அமனுக்குமே சரியான டென்ஷன் ஆயிட்டு அவன் ரூமுக்கு வந்து நிக்கிறான். பார்த்தா அந்த ஜின்னு அப்படியே அந்த ஜன்னல் வழியா தெரிஞ்சிட்டு இருக்கு. இந்த ஜின்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு அந்த ஜின்னை தாக்க பாக்குறான். அப்ப அந்த இடத்துக்கு ரோஷினியுமே வந்துடுறா. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அமன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எல்லாம் ஒன்னால வந்த வேணாம், நீ ஆரம்பிச்சு வச்ச பத்தியா இந்த இடத்துல இருக்கு, இப்ப எனக்கு வேற வழி இல்லை, என் குழந்தைய காப்பாத்துறதுக்கு நான் அந்த ஜின்னை கொன்னாதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப இவளுக்கு ஒரு பிளாஷ்பேக் ஞாபகம் வருது. அந்த ஜின்னு சொல்லியிருக்கும், உன்னுடைய புருஷன் உயிரை நான் உனக்கு எதுக்காக தந்தேன்னா நீ உன் பிள்ளைய எனக்கு கொடுக்குன்னு சொல்லியிருந்த, இப்போ அந்த புருஷன் உயிரை எனக்கு பறிக்க ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது அப்படின்னுலாம். அப்ப இவளுமே அதை எப்படியாச்சும் தடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வேணாம் அம்மன், நீங்க அப்படி போய் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. எதுக்கு நீ இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கவுமே நான் கண்டிப்பா அந்த ஜின்னை கொல்லுவேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, இவளுமே இல்லாம நான் உங்களுக்கு உறுதுணையா நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. எப்படி நீ ஃபர்ஸ்ட் நின்னிய, நல்லா நின்னிய, நான் அந்த ஜின்னையே அடைச்சிட்டேனே அந்த விளக்குக்குள்ள, ஆனா நீ திறந்து விட்டவ தானே, நீ இப்ப எனக்கு உறுதுணையா நிக்கிறியாமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். இல்லாம அது அப்படின்னு இவ சொல்ல வாரா. உடனே அவன் ஸ்டார்ட் பண்றான், என் அப்பாவும் இந்த வேலையை தான் பார்த்தாரு, இப்ப எனக்கு என்னையே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவளுமே உங்களுக்கு ஏன் உங்களையே பிடிக்கல அம்மன், நீங்க என்ன தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அதான் உன்னை நான் லவ் பண்ணல, அதான் நான் பண்ண பெரிய தப்பு, பெரிய முட்டாள்தனம், இப்ப நினைச்சா கூட எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவன் பெசாட்டு போய்கிட்டே இருக்கான். இது இவளுக்கெல்லாம் ஹர்ட் பண்ணும் அப்படின்றது அவனுக்கு புரிய மாட்டேங்குதா என்னன்னு எனக்கும் தெரியல. இவன் இப்படிலாம் பேசிட்டு போனா அவளுக்கு கஷ்டமா இருக்காதா என்ன? அவ அப்படியே உட்கார்ந்து ரொம்ப அழுதுட்டே இருக்கிறா. அவனுமே ஜின்ன போய் சாகடிக்க போறேன் அப்படின்னு கிளம்பி இருக்கான். என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்.